திருநெல்வேலியில் திமுக வேட்பாளருடன் சென்ற வாகனத்தில் இருந்து உரிய ஆவணங்கள் இன்றி 1,22,000 ரூபாயை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக ஞானதிரவியம் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் திருநெல்வேலியில் உள்ள அண்ணா, காமராஜர், பெரியார் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த கட்சி தொண்டர்களுடன் பல்வேறு வாகனங்களில் வந்தார். அப்போது திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜார்ஜ் கோசல் என்பவரின் காரில் இருந்து முறையான ஆவணம் இன்றி 1,22,000 ரூபாயை தேர்தல் நிலைக்குழு கண்காணிப்பு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். காரை பறிமுதல் செய்து பாளையங்கோட்டை காவல் நிலையம் கொண்டு சென்றனர். இதனிடையே கோவையில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் இருவேறு இடங்களில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டுவரப்பட்ட 11 லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லட்சுமி நகர் பகுதியில் தனியார் நிறுவன ஊழியர்களின் வாகனத்தை சோதனை செய்தபோது 5,51,000 ரூபாயும், கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் வாகன சோதனையின் போது பேருந்தில் பயணித்த சுப்பிரமணியன் என்பவரிடமிருந்து 6 லட்சம் ரூபாயும் பறிமுதல் செய்தனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கருவூலத்தில் பணத்தை அதிகாரிகள் ஒப்படைத்தனர்.